நாங்கள் பிகின்ல உள்ளவங்களுக்கு ஒரு மெடிடேஷன் ஒன்று கற்றுக் கொடுத்தோம். இன்னும் இன்னும் தொடர்ந்து செய்கிறவங்க யாரு? ஃபர்ஸ்ட் பீட்டர் பால்லாம் அதுலேருந்து ஒரு பிரான்ச் பிடிச்சி வேற எங்கேயோ நல்ல ஒரு ரீச் சொன்னாங்க நேற்று. ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஸோ அதெல்லாம் நீங்கள் கற்றுக்கொள்ளலாம். அதுவும் அங்கே கற்றுக் கொடுக்கப்படும். கிளியர் ஆல் நெகட்டிவ் ஸ்கேன் அதில் கற்றுக் கொடுக்கப்படும். அதுல வந்து உங்கள் ஹோல் லைஃப் வந்து நாங்கள் கையில் எடுத்துக்கிறோம். அந்த அந்த வாழ்க்கை மாற்றத்துக்கான விஷயங்களை தொடர்ந்து ஃபாலோ பண்ண முயற்சி பண்ணுறோம். Something we want to impact the generations. சும்மா ஒரு ஒரு பிரசங்கம் அது எனக்கு அந்த அளவுக்கு நான் பிரசங்கம் பண்ணும் போதெல்லாம் யோசிப்பேன், இதில் உங்களுக்கு என்ன பிரயோஜனம்னா ஒன்று விஷயம் கற்றுப்பீங்க, எனக்கு நிறைய தெரியும்னு உங்களுக்கு நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சுக்கிறீங்க. நான் நல்லா பிரசங்கம் பண்ணும்போது சும்மா அடுத்து அடுக்கும் போது மனுஷன் என்ன மனுஷன், அதுல எனக்கு என்ன பிரயோஜனம் இருக்குது சொல்லுங்க பார்க்கலாம். ஆ ஆனா இது வந்து ஒரு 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 தாகத்தை உங்களுக்கு தூண்டுமானால் அதுல இருந்து நீங்க புடிச்சுக்கிட்டு நீங்க ஒரு பக்கம் அதுல அதை வளர்த்தெடுக்க ஒரு பிரான்ச்சை புடிச்சுக்கிட்டு அந்த பிரான்ச்ல நீங்க போவீங்கன்னு சொல்லி சொன்னா ஸ்பெஷலைஸ்டா ஒரு ஃபீல்டுல ஆனா நம்முடைய ராஜ்யத்துக்கு அது நல்லது. அது வெறும் பைபிள்ல இருந்து மட்டுமே கிடையாது. ஹேபிட்ஸை உருவாக்குறதா இருக்கலாம், சரீரம் எப்படி வேலை செய்யுதுன்றதை கண்டுபிடிக்கிறதா இருக்கலாம், என்னெல்லாம் பிரயோஜனமா இருக்கும்னு நீங்க நம்புறீங்களோ அதுக்குள்ள நீங்க என்ன பண்ணலாம், இறங்கலாம். எல்லாரும் முழு நேரம் ஊழியத்துக்கு வரணும்னு கிடையாது. ஓகேவா? பாஸ்டரா இல்லைன்னா என்ன தொழில் செஞ்சிருப்பீங்க அப்படின்னு யோசித்து பாருங்க. அந்த தொழிலை பாஸ்டரோட சேர்ந்து செய்யுங்க, நடந்துடும் பொழப்புன்னு சொல்லியிருப்பேன். ஸோ அதை வச்சுக்கிட்டு அவர் பிசினஸ் ஆரம்பிச்சு இப்ப நல்லா இருக்கிறார், பாஸ்டராவும் இருக்கிறார். ஊழியம் செய்யறவங்களும் ரொம்ப பதட்டப்படாதீங்க. சோர்ஸ் ஆஃப் இன்கம் ரெடி பண்ணாம ஏற்கனவே இருக்க சோர்ஸ் ஆஃப் இன்கம் விடாதீங்க. சோர்ஸ் ஆஃப் இன்கம் ரெடி பண்ணாலும் இதை விடாது, இதை விடாம செய்யுங்க. ஏன்னு சொல்லி சொன்னா அப்போ உங்களுடைய பேச்சு வேற மாதிரி இருக்கும். நீங்க வந்து உங்களுடைய கஷ்டத்தை ஜனங்க மேல ப்ரொஜெக்ட் பண்ண மாட்டீங்க, உங்களுக்கு சோர்ஸ் ஆஃப் இன்கம் இருக்கிறதுனால. திமிரா நடந்துக்கணும்னு சொல்லலை, நீ தந்துதான் எனக்கு வாழ்றனா அப்படி இல்லை. ஆனா அந்த ஜனங்களை வந்து பாரப்படுத்தி அவங்க கிட்ட இருந்து பணம் வாங்கி தான் நீங்க இருக்கணும்னு இல்லாத போது உங்ககிட்ட வர்ற பணத்தையும் உங்களுக்கு செலவு பண்ணாம வேற காரியங்களுக்கு செலவு பண்ண முடியும். அதனால சோர்ஸ் ஆஃப் இன்கம் ஏதாவது ரெடி பண்ணுங்க. ஒரு சோர்ஸ் இல்ல, எல்லாம் பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, தேவன் ஞானம் உள்ளவர், தேவன் ஞானம் உள்ளவர். அவர் ஒரு தோட்டம் உருவாக்கினார். அந்த தோட்டத்துக்கு ஒரு நதி போதாதென்று நான்கு நதிகளை உண்டாக்கினார். நீ மட்டும் ஏன் ஒரே நதியிலே சாப்பிட்டு கொண்டிருக்கிறாய்?
தேவனே மல்டிபிள் சோர்ஸ் ஆஃப் இன்கம் வச்சிருக்கிறாரு. ஒரு நதி காஞ்சி போச்சுன்னா அடுத்த நதியில அது என்ன ஆகும்? வரும். நமக்கு ஒரே நதி இருக்கிறதுனால அது வறண்டு போச்சுன்னா நம்மளும் வறண்டு போயிடுறோம். இங்க இருக்க பிசினஸ் பண்றவங்களுக்கு அதான் ப்ராப்ளம். ஏன் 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 விலையை கூட்ட மாட்டேன்றாங்க? ஜனங்க வரணும் அல்லது வேற வேற நிறைய காரணங்கள்லாம் சொல்றாங்க பாருங்க. ஏன்னா பிசினஸும் அவங்களையும் ஒன்னா பாக்குறாங்க. அவங்க அவங்க தான் பிசினஸ், பிசினஸ் தான் அவங்க. வெற்றி பெற்ற பிசினஸ் உள்ளவங்க யாருமே அப்படி பாக்குறது இல்ல. பிசினஸ் வேற, அவங்க வேற. எனக்கு போதும் என்ற மனதுடனே கூடிய தெய்வ பக்தியே மிகுந்த ஆதாயம். எனக்கு போதும், எவ்வளவு வந்தாலும் நான் இவ்வளவுதான் சாப்பிட முடியும். எத்தனை கார் வச்சிருந்தாலும் ஒரு நேரத்துல ஒரு கார்ல தான் போக முடியும். நாலு கார் வச்சிருக்கிறதுக்காக நாலு காரையும் ஒரே நேரத்துல போவேன் அப்படின்னா வெளியே தான் தொங்கிட்டு போகணும். எவ்வளவுல ஒரு ட்ரெஸ் தான் போட முடியும். மிஞ்சி மிஞ்சி போனா உள்ள ஒரு இது, மேல ஒரு ஜாக்கெட், அதுக்கு மேல ஒரு கோட் போட்டு அவிஞ்சு போய் உட்கார்ந்துருக்கலாமே தவிர வேற என்ன பண்ணிட முடியும்? அப்ப நான் வேற, பிசினஸ் வேற. எனக்கு போதும் என்ற மனதுடனே கூடிய தெய்வ பக்தியை மிகுந்த ஆதாயம். ஆனா பிசினஸ் நல்லா ரன் பண்ணணும்னா இந்த லாபம் போதாது, பிசினஸுக்கு போதாது. You should separate yourself from your business. அப்போ பிசினஸ் ஏறினாலும் தாழ்ந்தாலும் நான் ஸ்டேபிளா இருப்பேன். நான் பிசினஸோட சேர்ந்து இறங்க மாட்டேன். இது பிசினஸ்னுடைய முக்கியமான ஒரு விஷயம்.